ஒரே இடத்தில் நான்காயிரம் டன் தங்கத்தை குவித்து வைத்த அமெரிக்கா மிகப்பெரிய மூவ். என்னங்க நடக்குது? ஒரே இடத்தில் நான்காயிரம் டன் தங்கத்தை குவித்து வைத்த அமெரிக்கா மிகப்பெரிய மூவ். என்னங்க நடக்குது? அமெரிக்க கருவூலத்தின் தங்க இருப்பு மதிப்பு ஒரு ட்ரில்லியன் டாலரை தாண்டிவிட்டது. ஃபோர்ட் நாக்ஸ் கருவூலத்தில் மட்டும் நான்காயிரம் டன் தங்கத்தை அமெரிக்கா சேமித்து வைத்துள்ளது. இந்த ஆண்டு தங்கத்தின் விலை நாற்பத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒரு அவுன்ஸ் மூன்றாயிரத்து எட்நூற்று இருபத்தி ஐந்து டாலராக எட்டியுள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க அரசாங்கத்தின் தங்க இருப்பு மதிப்பு இதுவரை இல்லாத சாதனை அளவை எட்டியுள்ளது. அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய அதிகாரப்பூர்வ தங்க இருப்பை கொண்டுள்ளது. எட்டாயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று டன்களுக்கும் அதிகமான தங்கம் இங்கு இருப்பில் உள்ளது. இது உலகளாவிய புள்ளியின் சந்தைகளில் அமெரிக்காவை ஒரு முக்கிய புள்ளியாக ஆக்குகிறது. அமெரிக்க கருவூலத்தின் தங்க இருப்பு மதிப்பு ஒரு ட்ரில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. இது அரசாங்கத்தின் இருப்பு நிலை குறிப்பில் காட்டப்பட்டுள்ள மதிப்பை விட தொண்ணூறு மடங்கு அதிகம். அமெரிக்கா எட்டாயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று டன் தங்க இருப்புடன் உலகின் மிகப்பெரிய தங்க இருப்பு நாடாக விளங்குகிறது. கருவூல தரவுகளின்படி அமெரிக்காவின் மொத்த தங்க இருப்பு சுமார் இருநூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அவுன்ஸாக உள்ளது. ஃபோர்ட் நாக்ஸ் பதினான்கு கோடியே எழுபத்து மூன்று லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு ட்ராய் அவுன்ஸ் தங்கத்தை, அதாவது சுமார் நான்காயிரம் டன்கள் வைத்திருப்பதாக கூறுகிறது. அதே சமயம் உலகெங்கிலும் உள்ள மத்திய வங்கிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பத்து நான்கு பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கத்தை வாங்கியுள்ளன. அமெரிக்க கருவூல பத்திரங்கள் மற்றும் டாலரின் நிலையற்ற தன்மை காரணமாக தங்கம் மத்திய வங்கிகளுக்கு முக்கியமான முதலீடாக மாறியுள்ளது. டிஎஸ்பி மியூச்சுவல் ஃபண்ட் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அறிக்கையின்படி உலக தங்க சந்தையில் இந்தியாவின் பங்கு பதினைந்து சதவீதமாக உள்ளது. இதன் மதிப்பு சுமார் இருபத்தி மூன்று ட்ரில்லியன் டாலர்களாகும். தற்போது உள்ள உலக அந்நிய செலாவணி கையிருப்பு சுமார் பன்னிரண்டு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் என்று அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. இதுகுறித்து அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இதுவரை வெட்டி எடுக்கப்பட்ட தங்கத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதம் நகைகள் வடிவில் உள்ளது. இந்தியா கடந்த சில மாதங்களாக தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளது. உலக அளவில் பொருளாதாரம் மோசமாகி வருவதால் சர்வதேச பொருளாதாரத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத சூழல் நிலவி வருகிறது. பல நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்து இரண்டாயிரத்து இருபது நிதியாண்டில் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று டன்னிலிருந்து மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் எட்நூற்றி எண்பது டன்னாக உயர்ந்துள்ளது. உலக தங்க தரவரிசையில் இந்தியாவும் உயர்ந்துள்ளது. தங்க இருப்பு அடிப்படையில் உலகில் ஏழாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தில் பத்தாவது இடத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. உலக தங்க கவுன்சிலின் கூற்றுப்படி இந்தியாவின் மொத்த அந்நிய செலாவணி இருப்பில் தங்கம் இப்போது பதினொன்று புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதமாகும். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதமாக இருந்தது. இந்தியாவின் வேகமான வளர்ச்சி சீனாவிற்கு சிக்கலாக மாறும் வாய்ப்புகள் உள்ளன.
சமீபத்திய ஆண்டுகளில் டாலர் நிலையற்றதாக உள்ளது. மேலும் தங்கம் மிகவும் நிலையான பொருளாதாரத்தை வழங்குகிறது. அமெரிக்க டாலர் உலகளவில் ஆதிக்கம் செலுத்தும் இருப்பு நாணயமாக இருந்தாலும் அதன் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக டாலரை நம்ப முடியாத நிலை உள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தையில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக டாலர் இருப்புகளை வைத்திருக்கும் மத்திய வங்கிகள் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கின்றன. பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தால் பணத்தின் மதிப்புகள் சரியும். ஆனால் தங்கத்தின் மதிப்பு உயரும். பொருளாதார சரிவின் போது தங்கத்தின் மதிப்பே ஒரு நாட்டை காக்கும். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்தியா கடந்த சில மாதங்களாக தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளது.